Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். இந்த மழை காலத்தில் நல்ல ஒரு நியூட்ரியன்ஸ் வந்து நம்ம செடிங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வே புது துளிர் எடுக்கும், மழை தண்ணி பட்டவொன்னே புது துளிர் எடுக்கும். அதுவே ஒரு நேச்சுரல் ஃபர்டிலைசர். ஸோ புது துளிர் எடுக்கும், அடுத்தது வந்துட்டு நிறைய பூக்கள் வைக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிற டைம், அதே டைமில் நிறைய வந்துட்டு பூச்சி தாக்குதலும் இந்த மழை காலத்தில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளோட செடிங்களை ஃபுல்லாக அழிக்கிற சக்தி வந்துட்டு இந்த மழை காலத்தில் பூச்சிங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ அதுக்கும் போகிற மாதிரி அதே மாதிரி நிறைய துளிர் எடுக்கிற மாதிரி மொட்டுக்கள் வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன ஃபர்டிலைசர்னு கேட்குறீங்களா? எப்போவுமே வந்துட்டு ஃபர்டிலைசர் வந்துட்டு நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுப்போம். ஸோ இப்போ இந்த மழை காலத்தில் லிக்விட் ஃபர்டிலைசர் நம்ம கொடுக்கும்போது அது ட்ரைனேஜ் ஹோல் வழியாக வெளியே வந்துடும். அதனால் சாலிட் ஃபர்டிலைசர்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு கலவையான ஃபர்டிலைசர் வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா மண்புழு உரம். மண்புழு உரம் வந்துட்டு ஒரு கிலோ பேக்கு, அதை ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஆர்கானிக் டிஏபி. இது வந்து கெமிக்கல் கிடையாது, கெமிக்கல் ஃப்ரீயான ஆர்கானிக் டிஏபி. இதை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்துட்டு மிக்ஸ்டு புண்ணாக்கு சேர்த்துக்கிறேன். மிக்ஸ்டு புண்ணாக்கில் வந்துட்டு இலுப்பை புண்ணாக்கு, அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்குன்ட்டு அஞ்சு வகையான புண்ணாக்கு இருக்குது. தேங்காய் புண்ணாக்கும் சேர்ந்துருக்கும். அதுக்கு அடுத்தது எப்சம் சால்ட்டு, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். மிக்ஸ்டு புண்ணாக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடியிலேருந்து மூணு கைப்பிடி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா போன் மீல். போன் மீலோ வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்ட பிறகு தான் நம்ம வந்துட்டு ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்கணும். சரி, இதை ஏன் நீங்கள் கலந்து கொடுக்குறீங்க, தனித்தனியாகவே கொடுக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு சத்து இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்துட்டு மண்புழு உரம், அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீஷியம் சத்து இருக்குது. இது வந்துட்டு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாகவும் அதே மாதிரி நல்ல செடிங்களுக்கு ஒரு நல்ல நியூட்ரியண்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு கேட்டிங்கன்னா டிஏபி. டிஏபி பூக்காத செடியில் கூட நிறைய பூக்கள் வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது மிக்ஸ்டு புண்ணாக்கு. பூச்சி தாக்குதல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக அஞ்சு வகையான கலவை புண்ணாக்கை நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது எப்சம் சால்ட்டு. மழையில் வந்துட்டு இலைகள் எல்லாமே தண்ணி பட்டு பட்டு நிறைய மஞ்சத்தன்மை ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை குறைக்கிறதுக்காக மெக்னீஷியம் சல்ஃபேட்டான எப்சம் சால்ட்டை சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்தது போன் மீல். இதெல்லாம் வளம் வச்சிடுறோம், ஆனால் வந்துட்டு செடி வந்து நல்லா பெருசாக பூக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து போன் மீல் நம்ம சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் தனித்தனியாக கொடுக்கும்போது ஏதாவது ஒரு சத்து தான் அந்த செடிங்களுக்கு போய் சேரும். ஆனால் இந்த மாதிரி நம்ம ஒரு அஞ்சு உரத்தை ஒன்றா கலந்து கொடுக்கும்போது எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் ஈக்குவலாக செடிக்கு போய் சேரும். அதுவும் ஒரு ஸ்லோ ப்ராசஸாக நடக்கும். ஸோ இது நடக்கும்போது நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற செடியில் வந்துட்டு மண்ணுக்குள்ளே போய் அதோட நியூட்ரியன்ட் வேலையை ரூட்லேருந்தே ஆரம்பிக்கும். வேர்லேருந்தே கொடுத்து அதுலேருந்து நிறைய துளிரும், நிறைய மொட்டுக்களும், அதே மாதிரி நிறைய பூக்களும், பூக்கள் எல்லாமே கலர்ஃபுல்லாகவும் நல்லா பெருசாகவும் வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் ஆகும். இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு கைப்பிடி அளவும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவும் கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இதை வந்துட்டு ஈவினிங் டைமில் கொடுத்து விடுங்க, மார்னிங்கில் வேண்டாம். ஸோ இந்த ஃபர்டிலைசரை பதினஞ்சு நாள் அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. நிறைய மொட்டுக்கள் பூக்கும். இந்த மழை காலத்தில் கூட முல்லை செடியில் பூக்கள் பூக்கவே பூக்காது. ஆனால் நம்ம தோட்டத்தில் பார்த்திங்களா முல்லை செடி பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசர்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மழை காலத்தில் மேக்ஸிமம் லிக்விட் ஃபர்டிலைசரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற லிக்விட் ஃபர்டிலைசர் ட்ரைனேஜ் ஹோல் வழியாக வெளியே வந்துடுமே தவிர சத்து மண்ணுக்கு போய் சேராது. அதனால் மேக்ஸிமம் சாலிட் ஃபர்டிலைசர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும், ஆனால் ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி
ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.